ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. சிலர் வீட்டை எப்போதும் சுத்தம் செய்து கொண்டே இருப்பாங்க. ஒரு சிலரின் வீடுகளில் மூலை முடுக்கு, பீரோ, சேர், டேபிள், கட்டில் போன்ற இடங்களில் எல்லாம் சிலந்திகள் வலை பின்னி இருக்குங்க. அவங்களும் கண்டுக்காம வேலைக்கு போயிருவாங்க. முக்கியமா நாம் பணம் வைக்கும் பீரோவின் அடியில் சிலந்தி வலை கட்டி இருக்குங்க. அப்படிப்பட்டவர்களின் வீடுகளில் பெரும்பாலும் பணச்சிக்கல்கள், கடன்கள் இருந்து கொண்டே இருக்கும். சிலரின் வீடுகளில் கழிவறையில் கூட சிலந்தி வலை கட்டியிருக்கும். இது பெரும்பாலும் வீட்டில் உள்ளவர்களுக்கு அதிக கஷ்டத்தை கொடுக்குங்க. சரி, வீட்டில் எந்த இடத்தில் சிலந்திகள் வலை கட்டினால் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா சிலந்தி வீட்டில் வலை கட்டினால் அது மங்களகரமாக சொல்லப்படுவது கிடையாது. இதனால வீட்டில் எதிர்மறை ஆற்றலும் பண நெருக்கடியையும் சந்திக்க நேரிடும். வீட்டில் சிலந்தி வலைகள் அதிகமாக இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. மேலும் வீட்டில் பண பற்றாக்குறை ஏற்படும். வீட்டின் தலைவாசல் மற்றும் வரவேற்பு அறையில் சிலந்தி கூடு கட்டி இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் செய்யக்கூடிய வேலையில் தடைகளையும் சிரமங்களையும் சந்திக்க நேரிடுங்க. வீட்டில் உள்ளவர்களுக்கு சோம்பல், எரிச்சல் போன்ற மனநிலை ஏற்படும். படுக்கை அறையில் சிலந்திகள் வலை கட்டினால் அது வீட்டில் உள்ளவர்களுக்கு மன அழுத்தத்தை அதிகரிக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் போன்றவற்றை சந்திக்க நேரிடுங்க. வீட்டில் சிலந்தி வலைகள் இருந்தால் குடும்பத்தில் நிச்சயம் கடன் ஏற்படும். திடீர் மருத்துவ செலவுகளும் படிப்படியாக பணத்தை இழக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். உங்க வீட்டின் பூஜை அறையில் சிலந்தி வலைகள் ஏற்படாமல் சுத்தமா வச்சுக்கோங்க. கடவுள் படங்களின் இடையே சிலந்தி வலை பின்னுவது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வம் வீட்டில் தங்காதுங்க. இதனால குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால பூஜை அறையை சுத்தமா வச்சுக்கணும். சமையல் அறையில் சிலந்தி வலை பின்னுவது அசுபமாக சொல்லப்படுது. இதனால குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதேனும் ஒரு உடல்நல கோளாறுகள் ஏற்படக்கூடும். இதன் காரணமாக சமையல் அறையில் குறிப்பாக அடுப்பிற்கு மேல் சிலந்தி வலை பின்னாதவாறு அடிக்கடி சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. வீட்டின் மூலையில் பல நாட்கள் சிலந்தி வலை இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆபத்து அதிகரிக்க கூடுங்க. வீட்டில் நமக்கு பெரிய வேலையாக இருப்பது சிலந்திகள் கட்டும் ஒட்டடையை சுத்தம் செய்யறது தான். என்னதான் நாம அடிக்கடி சுத்தம் செஞ்சாலும் மீண்டும் மீண்டும் அந்த இடத்தில் எட்டுக்கால் பூச்சி தன் கூட்டை கட்டி கொண்டே இருக்குங்க. வீட்டின் சுவற்றில் இதுபோல் ஒட்டடை இருந்தால் பார்ப்பதற்கு அசிங்கமா தெரியும். பொதுவா வீடு எப்போதும் சுத்தமாக இருந்தா தான் மகாலட்சுமியும் அங்கு நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. வீட்டின் சுவரில் ஒட்டியிருக்கும் ஒட்டடை கூட வீட்டின் எதிர்மறை ஆற்றலுக்கு காரணமா இருக்குதுங்க. சுவற்றில் இருக்கும் ஒட்டடையை எந்த அளவிற்கு நீக்கி சுவரை சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் வீடும் சுபிட்சம் பெறும். உங்க வீட்டில் சிலந்தி வலை கட்டி இருக்குதா அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.